மூமின்களே, அல்லாஹ் யாருக்கு எந்த விதமான ரஹ்மத்து கொடுப்பான் தெரியாது. அதனால ரஹ்மத்தை யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும்? ஏன்னா பெருமானாருடைய இந்த சுபாவம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். ரஹ்மத்தை தந்தவன் நமக்கு எது வேணும் அல்லாஹ்ட்ட கேட்கணும். காசு, பணம், சொத்து, சுகம், சமூக அந்தஸ்து, இது மட்டுமே வாழ்வு அல்லவே. 99 நற்குணங்கள் இருக்கிறது, 99 துர்க்குணங்கள் இருக்கிறது. நான் மனிதனாய் வாழ வேண்டும், சிறந்தவனாய் வாழ வேண்டும். யா அல்லாஹ், ஏன்னா நான் தொழுக வர்றது கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத். தொழுக வர்றது கூட சொல்லுங்க. உலகம் எத்தனையோ செய்திகளால நம்ம இழுத்து கொண்டு போக முடியும். முஸ்லீமாக இருந்து கொண்டு தொழுகையினுடைய ஞாபகம் கூட வராத மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனா